ஏராளமான நஞ்சை பஞ்சைகளுக்கு அதிபதி மூன்றடுக்கு மாளிகை முதுகு விட ஆட்கள் இப்படியெல்லாம் மோகன வாழ்வு நடத்துகிற சுகவாசி என்பது நன்றாக தெரியும் விஷயத்துக்கு விட்ட கிணறுகளை ஆழமாக்க வட்டி இல்லாமல் கடன் கொடுத்தீர்கள் வரவேற்கிறேன் ஆனால் அமெரிக்கன் ஜம்பரை போட்டு உங்கள் கிணற்றை மட்டும் ஆழமாக்கி இவர்கள் கிணற்றை எல்லாம் மற்ற வைத்தீர்களே அதை நான் வெறுக்கிறேன் நினைத்து பாருங்கள் உங்களுக்கு சொந்தமாக அங்கு வேறு நிலம் கிடையாது ஆகவே